தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்னு வசனம் பத்து. நீ பயப்படாதே, நான் உன்னோடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாளை கர்த்தர் எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே இந்த நாளை கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க பலப்படுத்துகிறபடினால் நன்றி சுவாமி. சூழ்நிலையை பார்த்து பயப்படுகிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, எதிராக இருக்கிற காரியங்களை குறித்து ஒருவேளை உம்முடைய பிள்ளைகள் பயப்பட்டால் ஆண்டவரே அப்பா இந்த நாள்ல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக பயப்படாதே என்று சொல்லி ஆண்டவரே நீங்க தட்டி எழுப்பி விடுகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். சோர்ந்து போய் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் எழுப்பி விடுகிறீங்கப்பா. பயந்து போய் இருக்கிற பிள்ளைங்களுக்கு நீங்க அருகிலே நிருந்து நான் உன் தேவன், கலங்காதே திகையாதே என்று சொல்லுகிறீங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆமாண்டவரே, இன்றைக்கு எந்த காரியத்தை குறித்து பயப்படுகிறார்களோ அந்த காரியத்திலே தேவனுடைய மகிமையை இன்றைக்கு பார்க்கட்டும் ஆண்டவரே. எந்த காரியம் உடைய பிள்ளைகளை கலங்கப்படுத்துகிறதோ அந்த காரியத்திலே இன்றைக்கு ஒரு வெற்றியை பார்க்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எந்த காரியம் உடைய பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா சோர்வுக்குள்ளாக்குதோ அந்த காரியத்திலே கர்த்தருடைய செயலை இந்த நாள்ல பார்க்கட்டும் ஆண்டவரே. ஆமாண்டவரே, பயப்படாமல் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் கர்த்தருக்குள் திடனா இருக்க உதவி செய்யுங்க. கூட இருக்கிற தேவன், வியாதியின் படுக்கையில இருக்கிற தேவன், தோல்வியில இருக்கிற தேவன் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே அருகிலே இருக்கிற தேவன் நீர் ஒருவர் ஆண்டவரே. அந்த தேவன் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆண்டவரே பாதுகாத்துக் கொள்வீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். தாங்குவீங்க, ஏந்துவீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.